ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட JSR HI-TECH நர்சரியில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்து கொண்டு வந்திருக்குங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லில்லி பிளான்ட்ஸோட வெரைட்டிஸ் வந்து இந்த வீடியோ பதிவில் ஃபுல்லாக ஷோ பண்ண போகிறேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லோட்டஸோட வீடியோ பதிவு வந்து போடுவேன். ஃபஸ்ட்டு வந்து லில்லியை பற்றி வந்து பார்த்துடலாம். இந்த ஒரு வீடியோ பதிவில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது. இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதனுடைய ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு கிளியர் கட்டாக வந்து காட்டிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா டியூபர்ஸாகவும் லைவ் பிளான்ட்டாகவும் அவைலபிள் இருக்குது. அதாவது இந்த பிளான்ட் வந்து எப்படின்னா அந்த டியூபர் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு உங்களுடைய வாட்டரில் வந்து பிளான்டிங் பண்ணி வச்சிங்கன்னா அதுலேருந்து நல்லபடியாக முளைச்சி வரும். எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இருக்குன்னு நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து ஸ்டாக் வந்து அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் லிஸ்ட் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட கேட்லாகில் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் அதை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பதிவு அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அந்த கேட்லாக் வந்து ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள்.
இந்த ஒரு ஒரு லில்லியும் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்து இருக்குன்னு. இது லில்லியெல்லாம் வளர்க்கணும் அப்படின்றதுக்கு பெருசாக வந்து மெயின்டெனன்ஸ் எல்லாம் எதுவும் தேவைப்படாது. நீங்கள் வந்து சிம்பிளாக வந்து வளர்த்துட்டு போயிடலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த லில்லி இருக்கக்கூடிய தொட்டியில் வந்து மீனெல்லாம் கூட வந்து வளர்ப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப நிறைய பேர் ஆசைப்பட்டெல்லாம் வளர்ப்பாங்க. இதனுடைய வெரைட்டிஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த இமேஜஸில் ஒன் பை ஒன்னாக ஷோ பண்ணுறோம், பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லில்லி பிளான்ட்ஸோட கலெக்ஷன். இது நம்மளோட கேட்லாகில் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிலிட்டி இருக்கும். கிட்டத்தட்ட அரௌண்ட் ஒரு 30 வெரைட்டிஸ்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கேட்லாகில் வந்து அவைலபிள் இருக்கும். அதோட பேரும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த வெரைட்டி வேணுமோ அதை செக் பண்ணிவிட்டு அந்த பர்டிகுலர் வெரைட்டி வந்து வாங்கிக்கலாம். இது வந்து டியூபர்ஸாக வந்து அவைலபிள் இருக்குது. டியூபர்ஸ் வெரைட்டி மாதிரி நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அதோடைய டியூபர் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து வாங்கி வச்சிங்கனாலே போதும், அதுலேருந்து முளைஞ்சி வந்துடும். இது சிம்பிளான மெத்தடில் வந்து பேக்கிங் பண்ணிடலாம், அனுப்பிடலாம். எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா அது வந்து டியூபராக தான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 வெரைட்டிஸ்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா லில்லி பிளான்ட் வந்து அவைலபிள் இருக்குது. இது வந்து டியூபராக வச்சிங்கன்னா அதுலேருந்து முளைஞ்சி வந்துடும். நான் எகைன் எகைன் இது ரிப்பீட்டடாக எதுக்காக சொல்கிறேன்னா, இது அப்படி வச்சாலே பிளான்டிங் பண்ணாலே வளரக்கூடிய ஒரு பிளான்ட் தான் இது. ஸோ உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணாலே போதும். மற்ற பிளான்ட்டெல்லாம் நிறையவே அவைலபிள் இருக்குது. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்குது. அதை ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு அதில் வந்து உங்களுக்கு எது வேணுமோ ஆர்டர் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ காட்டினது எல்லாமே இதனுடைய வெரைட்டிஸ் தான். மறக்காமல் இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கும் என்னென்ன அவைலபிள் இருக்குதுன்னு தெரியும்.